வாகர்த்தாவிவ சம்பிருக்தோ வாகர்த்த பிரதிபத்தயே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. அந்த சிதம்பரத்தில் பராந்தக சோழன் எவ்வாறு தங்கக்கூரை அமைத்தாரோ அதே போல லண்டன் சைவ முன்னேற்ற சங்கத்தில் எழுந்திருக்கக்கூடிய நடராஜ பெருமான் ஆலயத்திலே மேற்கூரையானது தங்கத்தினால் செய்யப்பட்டது. சாதாரண விஷயம் இல்லை. ஒரு நாளைக்கு நம்ம 21,400 தரம் மூச்சு விடுகிறோம். அதே போல தங்க ஓடு அந்த சிதம்பரத்திலே பதிக்கப்பட்டுள்ளது. நமது சைவ முன்னேற்ற சங்கத்தின் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தங்கத்தகட்டிலே 21,400 சதுர கட்டங்களாகவே வடிவமைத்துள்ளோம். நமது நாடி நரம்புகள் 72,000 என்று சொல்வார்கள். அதே போல தங்க ஆணி அடிக்கப்பட்டுள்ளது. இங்கே நாங்கள் அந்த சதுரத்திலே புள்ளி வைத்துள்ளோம். அதோடு மட்டுமல்ல, நம்ம உடம்புல 9 துவாரம் என்று நவதுவாரம் என்று சொல்வார்கள். அந்த சிதம்பர பெருமானுடைய ஆலயத்திலே மேற்கலசத்திலே 9 கலசங்கள் இருக்கிறது. அதே போல லண்டன் சைவ முன்னேற்ற சங்கத்தில் எழுந்திருக்கக்கூடிய நடராஜ பெருமான் ஆலயத்தின் விமானத்திலே 9 கலசங்கள் எடுக்கப்பட்டுள்ளது. ஆகாசத்தலம் என்று சொல்வார்கள். அற்புதமான கஷேத்திரம். இந்த கஷேத்திரத்தில் முக்கியமாக சொல்ல சிதம்பர ரகசியம். இந்த சிதம்பர ரகசியத்தை பார்த்தாலே முக்தி தான் நமக்கு. அதாவது காஞ்சியில பிறந்தாலே முக்தி, காசியில இருந்தாலே முக்தி அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா சிதம்பரத்துக்கு போனாலே முக்தி என்று சொல்வார்கள். எப்பொழுது அந்த சிதம்பரத்தில் பில்வ தரிசனம் என்று சொல்லக்கூடிய சிதம்பர ரகசியம் பார்த்தோமானால், சிவ பஞ்சாட்சரத்தை தரிசனம் செய்தோமானால் நமக்கெல்லாம் முக்தி கிடைக்கும். அதோடு மட்டுமல்ல, ஆகாச க்ஷணம் என்று சொல்வார்கள். ஆகாச தலமாக விளங்கக்கூடிய எம்பெருமான் பரந்த வெளியிலே எங்கும் இருக்கக்கூடிய இறைவன் அங்கு ஆகாச தலமாக இருந்து விளங்கக்கூடிய இருக்கிறார். அதே போல் லண்டன் மாநகரத்திலும் இந்த சைவ முன்னேற்ற சங்கத்தில் இருந்திருக்கக்கூடிய நடராஜ பெருமான் சன்னிதானத்திலும் சிதம்பர ரகசியம் வைக்கப்பட்டு மிக சிறப்பான முறையில் அது அமைந்தது போல மேலே ஆகாசமும் தெரியக்கூடிய வகையிலே இயற்கையாகவே அமைந்து விட்டது அந்த ஜன்னலும். ஆகவே ஒன்று சேர்ந்து அமைந்துள்ள இந்த ஸ்தலமானது மிக விசேஷமாக கருதப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உடுக்கை பிறந்ததம்மா ஒரத்த நாடு பூமியிலே, சூலம் பிறந்ததம்மா சூர காட்டு பூமியிலே, வேம்பு பிறந்ததம்மா வேங்கை வாசலிலே, பம்பை பிறந்ததம்மா பாளையங்கோட்டையிலே, சிலம்பு பிறந்ததம்மா சாட்டை பிறந்ததம்மா, சாட்டை சலசலக்க வேட்டை தொடங்குதம்மா. இருக்கன்குடி மாரியம்மா, இடி முழங்க வாடியம்மா, பகை ஒழிக்கும் பாளையம்மா, நீ படையெடுத்து வாடியம்மா.
சூளமேந்தி வந்த போது காளியானா.
சுத்தி இருக்கும் பகை குத்தி கிழிக்க வரா.
நீலமேக வண்ணம் கொண்ட நீலியானா.
தட்டி உடைச்சு தட்ட வெட்டி முறிக்க வரா.
பரமசிவன் மேனியோடு பாதியானா. பணிந்து வேண்டும் உயிர்களுக்கு தாயுமானா. சேயுமானா, தீயுமானா, அன்புமானா, அவ அருளுமானா. இருளெடுத்தே ஒளி கொடுப்பா, அருள் கொடுக்க அவ அவதரிப்பா. வினை ஒழிக்க அவள் கடை தொடுப்பா, முகம் சிரிக்க அவ துணை இருப்பா.
நாகம் குடை பிடிக்க, நல்ல பாம்பு தாலாட்ட, உத்தமிக்கு காப்பு கட்டி, ஊரெல்லாம் கூடி நிக்க.
நாட்டுக்கு வேண்டிய செய்தி, அதாவது 48 ஆண்டுகளும் 48 கூட்டம் நடக்கும். ஒவ்வொரு ஆண்டு ஒரு மகாசபா கூட்டம் அல்லது ஒரு ஆண்டு கூட்டமும், எந்த ஒரு கூட்டத்திலும் எந்த ஒரு பதவிக்கும் ரெண்டு பேர் போட்டியிடலாம், போட்டியிடலாம். அப்படி அதாவது இந்த 48 ஆண்டுகளும் எந்த இல்லாமல் விட்டு கொடுத்து இந்த சங்கம் உள்ள ஒரே ஒரு சங்கம் என்று சொன்னால் பிரித்தானியா நாட்டில் இந்த சங்கம். இப்பொழுது தற்பொழுது இந்த சங்கத்தின் தலைவராக கடந்த 3 ஆண்டுகளாக ஐயா நிரஞ்சன் என்ற ஐயா இருக்கின்றார். அவருடைய பார்வை ஒரு வித்தியாசமான பார்வை. 3 ஆண்டுகளாக இங்கு பல பணிகளை, பல விடயங்களை எல்லா விதத்திலும் செய்தார். இந்த ஆண்டு கடந்த மாதம் நடைபெற்ற இந்த 10 நாள் திருவிழாவிலே சமையலில் இருந்து சங்கடம் வரை எல்லா அவரை பார்த்துக் கொள்வார். அப்படிப்பட்ட இப்பொழுது தலைவராக இருக்கின்றார். அவர் நம்மோடு இப்போ கிட்டத்தட்ட 18-20 ஆண்டுகள் பணிக்கின்றார்கள். என்னோடு இந்த 48 ஆண்டுகள் என்று சொல்லும் பொழுது ஒரு மிகப்பெரிய நீண்ட காலம். அந்த 48 ஆண்டுகளோடு இங்கே இருந்தார். நாகரத்னம் ஐயா இருந்தார். பலர் இங்கே இருக்கின்றார்கள். நம்மளோடு இன்னும் பயணித்துக் கொண்டே இருக்கின்றோம். ஆகவே இந்த சங்கம் இன்னும் முன்னேற வேண்டும், இந்த சங்கத்தைச் சேர்ந்த கோயில் முன்னேற வேண்டும் என்று எல்லாம் வல்ல
சாட்ட சலசலக்க, சதுரமணி ஓசையிட,
வணங்கி வாழ்த்தி.
வேட்டை தொடங்கிடுச்சே. காளிக்கு பூசையிட, சமைந்தா சமயபுரம், மாரி சாதித்தா கண்ணபுரம்.
இருந்தா இருக்கன்குடி, மாறி எழுந்தால் ஆடபுரம். இருக்கன்குடி மாரியம்மா, இடி முழங்க வாடியம்மா, பகை ஒழிக்கும் பாளையம்மா, நீ படையெடுத்து வாடியம்மா.
சுத்தி இருக்கும் பகை குத்தி கிழிக்க வர, தட்டி உடைச்சு தட்ட வெட்டி முறிக்க வர. அங்கே இடி முழங்குது, என் தாயி வர அண்டா நடு நடுங்குது. அங்கே இடி முழங்குது, என் தாயி வர அண்டா நடு நடுங்குது. மாரி மகமாயி திரிசூலியம்மா நீலியம்மா வேட்டையாடி வந்திறங்கு வீரமகா காளியம்மா. உலகளந்த நாயகியே உக்கிரம்மா நீ எழும்பி எங்கள் உயிர் காக்க நீயும் வாடியம்மா வாடியம்மா. தாயே மகமாயி முத்துமாரி, நீயே உருமாறி இங்க வாடி. தேவி கருமாரி எங்க காளி, தீமை கரியாக்க இங்க வாடி. தாயே
வணக்கம். அருள்மிகு சிவகாம சுந்தரி அம்மாள் சமேத சிதம்பரேஸ்வரர் தாழ் பணிந்து இன்று எங்கள் ஆலயத்தில் ஆடிப்பூரம் அம்பாளுக்கு சிறப்பான நாள். இந்த நாளில் எங்களுடைய பாடசாலை, அதாவது இந்த சங்கத்துக்கு சொந்தமான பாடசாலை ஆசிரியர்களும் மாணவ மாணவிகள், தலைமை ஆசிரியர் எல்லோரும் சேர்ந்து இன்று உபயகாரர்களாகி இந்த ஆடிப்பூர விழாவை வெகு சிறப்பாக செய்கின்றார்கள். சைவ முன்னேற்ற சங்கம் வந்து 50வது வருடத்தை எட்டி பிடிக்கின்ற இடத்தில் இருக்கின்றது. அடுத்த வருடம் சைவ முன்னேற்ற சங்கத்துக்கு 50 வருடம் வருகின்றது. அந்த சைவ முன்னேற்ற சங்கத்தின் முதலாவது சேய் நால்வர் தமிழ்க்கலை நிலையம். இந்த நால்வர் தமிழ்க்கலை நிலையத்தில் தலைமை ஆசிரியராக இருப்பவர் சதாசிவம் ஆனந்த தியாகர் என்பவர். அவர்தான் இந்த இத்தனை வருட காலமும் இந்த பாடசாலையின் அதிபராக இருந்து வருகின்றார். இங்கு 17க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் வாலண்டரி, தொண்டு மனப்பான்மையுடன் சேவையாற்றி வருகின்றார்கள். இங்கு சமயமும் தமிழ் மொழியும் இங்கு பிறந்த பிள்ளைகளுக்கு கற்பிக்கப்படுகின்றது. சங்கத்தின் முதல் சேயான இந்த பள்ளிக்கூடம் ஆலயத்தில் எந்த விதமான ஒரு கிரியை நல்ல காரியம் நடந்தாலும் அதில் பங்கு பற்றி தங்கள் பாடசாலை தங்களுக்கு பயிற்றும் அந்த தமிழ் மொழியையும் அந்த சமயம் சம்பந்தப்பட்ட விடயங்களையும் மிகச் சிறப்பாக அரங்கேற்றி வருகின்றார்கள். இது உண்மையிலேயே சைவ முன்னேற்ற சங்கத்திற்கு ஒரு பெருமை தரும் விடயம்.
இது தவிர சைவ முன்னேற்ற சங்கம் இன்னும் பலவிதமான விடயங்களை செய்து வருகின்றது. எங்களுடைய சைவ முன்னேற்ற சங்கத்தின் முதற்செய்யான எங்கள் பாடசாலை குரு பூசைகளிலும் கலந்து கொண்டு சமய சம்பந்தப்பட்ட நாடகங்களை செய்தும் சமய தேவாரங்கள், திருவாசகம் போன்றவற்றை பாடியும் தங்களுடைய சமய அறிவை வளர்த்துக் கொள்வதோடு மட்டுமன்றி தமிழ் மொழியும் வளர்வதற்கான சேவையை செய்து வருகின்றார்கள். இதனை நான் உண்மையிலேயே ஒரு பாடசாலை செயலாளர் என்ற முறையில் கூறிக்கொள்வதில் பெருமைப்படுகின்றேன்.
மருவத்தூர் ஓம் சக்தி மகமாயி கருமாரி, உறையூரு வெக்காளி உஜ்ஜயினி மாகாளி, கொல்லூரு மூகாம்பா கேதாரம் ஸ்ரீகௌரி மாயவரம் அபயாம்பிகா, மதுரை நகர் மீனாட்சி காஞ்சிபுரம் காமாட்சி, காசி விசாலாட்சி திருக்கடவூர் அபிராமி, சிதம்பரத்து சிவகாமி சிருங்கேரி சாரதாம்பா திருவாரூர் கமலாம்பிகா, நாகாம்பா யோகாம்பா லலிதாம்பா ஜெகதாம்பா பாலாம்பா நீலாம்பா கனகாம்பா சௌடாம்பா சிவகாளி நவகாளி திரிசூலி சுபநீலி ஸ்ரீதேவி பூதேவி ஜெயதேவி மலையரசி அம்மாயி பொம்மாயி அன்பாயி குழுமாயி பொன்னாயி பூவாயி ஏராயி வீராயி ஆரல்வாயி சக்கியம்மா வாடி ஆரணி படவேட்டம்மா திருமோகூர் மேகவல்லி தாயே திரிகூடல் மதுரவல்லி புதுக்கோட்டை புவனேஸ்வரி நங்கநல்லூர் ராஜேஸ்வரி மண்ணடியின் மல்லீஸ்வரி மாதேஸ்வரம் மாதேஸ்வரி அலங்கார.